கவனிங்கள், இது 1948 முதலாவது அவர்கள் இஸ்ரவேலுக்கு திரும்பி வந்ததான பேப்பர். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ 2020, 21, 22 இந்த காலகட்டங்களிலே திரும்பி வருகிறதான இஸ்ரவேலர்கள் ஏறக்குறைய 70-75 ஆண்டு காலமாக இப்பொழுது அவர்கள் திரும்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். வேதம் சொன்னபடி ஓசியா புஸ்தகத்தில் சொன்ன அஞ்சிக்கையாய் திரும்பி வருவார்கள் என்கிறதான தீர்க்க தரிசனம் கண்களுக்கு முன்பாக யார் மாத்துறது? சரி, கவனிங்க. வேதத்தில் சொன்னபடி துல்லியமாய் நம் காலகட்டத்தில் இந்த கடைசி நூற்றாண்டில், இன்னும் சொல்ல போனால் இந்த 75 வருஷத்தில் நிறைவேறி இருக்கு. யாராவது கடைசி காலம் இல்லை, இதெல்லாம் கடைசி காலம் கிடையாது அப்படிலாம் சும்மா சொல்கிறாங்க, இன்னும் காலகட்டம் இருக்குது, நீங்கள் ஏமாறாதீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், வேதத்தில் சொல்லப்பட்டதான தீர்க்க தரிசனம் தான் உண்மை. இவர்களுடைய அசம்ஷன், இவர்கள் யூகிக்கிற காரியங்கள் எல்லாம் தவறாய் போகும். வேதம் ஒரு நாளும் தவறாய் போகாது. வேதத்தில் என்ன சொன்னதோ அதான் கரெக்ட். இவங்க பார்க்குற தரிசனம், இவங்க சொல்ற தீர்க்க தரிசனம் சொல்லுகிறது யாராய் இருந்தாலும் சரி, வேதத்திற்கு புறம்பாயிருந்தால் அது தவறுதான். சொல்ற மனுஷன் யாருன்றது முக்கியம் இல்லை, என்ன சொல்றாங்கன்றது தான் முக்கியம். வேதத்தில் சொன்னபடி இஸ்ரவேலர் திரும்பி வர தொடங்கி விட்டார்கள். அப்படியானால் இது கடைசி காலம் என்பதற்கான அடையாளம். ஏன்னா வேதம் தெளிவா சொல்லுது, கடைசி நாட்களில் அவங்க திரும்பி வருவாங்க. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் இது கடைசி காலமா, நாம கடைசி காலத்துல தான் இருக்கிறோமா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வருமானால், இஸ்ரவேல்னு ஒரு தேசம் இருக்கு, யூதர்கள்னு ஒரு இனம் இருக்கு, அங்கே ஜனங்கள் இருக்கிறார்கள், எருசலேம்னு ஒரு பட்டணம் இருக்கு, அது தலைநகராகவும் இருக்கு. இது எல்லாம் நம்முடைய காலகட்டத்திலே நிறைவேறின தீர்க்க தரிசனம். அதை பார்க்கும்போது உங்களுக்கு நிச்சயமாய் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், நாம் கடைசி காலத்தில் தான் இருக்கிறோம். கடைசி காலத்தினுடைய மக்கள் நாம் தான். ஏன்னா நம்ம கண்ணுக்கு முன்னாடி தான் இது நடக்குது. வேதம் சொன்ன மிக துல்லியமான தீர்க்க தரிசனம் ஆண்டவர் சொன்னபடியே நடக்குது. இப்போ வேதத்தில் சொன்ன இந்த முக்கியமான தீர்க்க தரிசனம் நிறைவேறி, ஓசியா 3, 4, 5 நிறைவேறி, இது 75வது வருஷம். ஆண்டவர் சொன்ன இஸ்ரவேலுக்குடைய ஒரு தலைமுறைக்கான கணக்கில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. ஆண்டவர் சொன்னபடியே துல்லியமாய். பல நேரங்களிலே இயேசு கிறிஸ்துவின் வருகையை குறித்து, ஆயத்தத்தை குறித்து பேசும்போது புதிய ஏற்பாட்டில் தான் அது சொல்லப்பட்டிருக்கிறதாகவும், அது ஏதோ மறைமுகமாக இருக்கிறதாகவும், வெளிப்படையாகலாம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை என்று சொல்லி சிலர் சொல்வார்கள். சமீபத்தில் சில இந்த கொரோனா நேரத்தில் இந்த லாக்டவுன் பீரியட்ல பழைய ஏற்பாட்டை தியானித்துக் கொண்டிருந்த போது அநேக காரியங்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பிலிருந்து, சிலர்லாம் இப்போ சொல்கிறாங்க பழைய ஏற்பாட்டில் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, பழைய ஏற்பாட்டே தேவையில்லை, அது முற்றிற்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இயேசு சொல்கிறாரு அதை விடாதிருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, பவுல் தெளிவாக எழுதுகிறார். கொலோசியருக்கு எழுதும் போது மிக தெளிவாக பண்டிகைகளையும் மாத பிறப்புகளை குறித்து, பழைய ஏற்பாட்டை குறித்து அற்பமாய் எண்ணாதிருங்கள், அவைகள் வரும் காரியங்களுக்கு நிழலாயிருக்கிறது, அவைகளின் பொருள் கிறிஸ்துவை பற்றினதுன்னு இருக்கு. பழைய ஏற்பாடு இல்லாமல் புதிய ஏற்பாடு முழுமை பெறாது. புதிய ஏற்பாட்டினுடைய அநேக ரகசியங்கள் பழைய ஏற்பாட்டில் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த சாவி அதுக்குள்ளதான் இருக்கு. அதை நீங்க கண்டுபிடிக்கணும். அதுதான் பழைய ஏற்பாட்டை சேர்த்து கொடுத்திருக்கிறார். நன்றாய் தெரிந்து கொள்ளுங்கள். யூதர்கள் கையில பழைய ஏற்பாட்டு மட்டும் இருக்கிறது. நம்முடைய கையில் தான் முழு vedhagamத்தையும் கர்த்தர் கொடுத்து வச்சிருக்கிறார். அது திருச்சபைக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறதான மகத்துவம். வேதம் சொன்னபடி ஓசியாவின் புஸ்தகத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு நீங்க பார்த்திருப்பீங்க. அவர் ஒரு நட்சத்திரம் தோன்றும்னு பிலேயாம் சொல்லுவா, அப்புறம் தீர்க்க தரிசனம் அங்க ஆரம்பிச்சு இயேசு கன்னியின் வயிற்றில் பிறப்பார் என்று ஏசாயா சொன்னார். இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தை குறித்து ஏசாயாவிலும், அவருடைய வஸ்திரத்தின் மேல் சீட்டு போடுவதை குறித்து சங்கீதத்திலும், அவருடைய மரணத்தை குறித்து யாக்கோபு தரிசனத்திலும், அவருடைய உயிர்த்தெழுதலை குறித்து யோபு தரிசனத்திலும், அவருடைய பகிரங்க வருகையை குறித்து ஏனோக்கு சொன்னப்பட்டது. அவர் எங்கே வந்து இறங்குவார் என்று சகரியாவில் இருக்கிறது. அவர் எப்படி அரசாட்சி செய்வார் என்பது ஏசாயாவில் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பிலிருந்து 1000 வருஷ அரசாட்சி வரைக்கும் அத்தனையும் துல்லியமாய் பழைய ஏற்பாட்டுக்குள் இருக்கிறது. அவைகளை தேடி கண்டுபிடித்து படிக்க வேண்டியதுதான் நம்முடைய வேதம், நம்முடைய வேலை. யூதர்கள் செய்த தவறு என்னவென்றால், அந்த வசனத்துக்குள் இருக்கிற இயேசுவை அவர்கள் விட்டுவிட்டார்கள். அவர் முழுவதமாக வந்து நிற்கும் பொழுது அவர்களால் அந்த இயேசுவை கண்டுபிடிக்க முடியவில்லை. அதனால்தான் இயேசு திருப்பி சொன்னார், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகள் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறது. அவர்கள் வேதத்தை ஆராய்ந்து பார்க்காததினாலே இயேசு மாம்சமும் இரத்தமுமாய் வந்து நிற்கும் பொழுது அவர்களுக்கு அவர் புலப்படாமல் போய்விட்டார். அதனால்தான் திருப்பி திருப்பி வந்து கேட்பாங்க. அப்பையும் திருப்பி இயேசு சொல்றார், நான் உங்களுக்கு பல முறை சொன்னேன், நீங்களோ என் மந்தையின் ஆடுகளாய் இராதபடியினாலே நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லைங்கிறார். அதே மாதிரி தான் இப்போ புதிய ஏற்பாட்டு சபையோட பிரச்சனை என்னன்னா, இயேசுவினுடைய வருகை, இரண்டாம் வருகை குறித்தும் சபை எடுத்துக்கொள்ளப்படுதலை குறித்தும் அத்தனையும் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அதை தேடி கண்டுபிடிச்சி ஆராய்ந்து படிக்க வேண்டியது சபையினுடைய வேலை. ஆனால் இப்போ யூதர்கள் பண்ண அதே தப்பத்தான் புதிய ஏற்பாட்டு சபையும் செஞ்சிட்டு. யூதர்கள் வேதத்தை வாசித்தார்கள், ஆனால் உள்ளுக்குள் இருக்கிறதை தேடி கண்டுபிடிக்கவில்லை. அதே மாதிரி தான் கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு வேதத்தை வாசிக்கிறார்கள், ஆனால் வேதத்துக்குள் இருக்கிற காரியத்தை தியானிக்கிறதில்லை. இரவும் பகலும் வேதத்தை வாசிக்கிறவன் என்று வசனம் சொல்லவில்லை, இரவும் பகலும் வேதத்தை தியானிக்கிறவன் என்று வசனம் சொல்லுது.
ரீடிங்க்கும் மெடிடேஷனுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ இன்னைக்கு கடைசி காலத்தில் நாம் வேதத்தை படிக்கிறோம். இங்கே யாரும் படிக்காதவங்களே கிடையாது. காலையில் எழுந்திரிச்ச உடனே பைபிள் வாசிக்கணுங்கிறது நம்ம ரொட்டீன் லைஃப்பில் இருக்கக்கூடியதான ஒரு வேலை. ஆனால் அந்த என்ன வாசிக்கிறோம், அன்னைக்கு என்ன வாசித்தோம், அன்னைக்கு அதில் என்ன ஆண்டவரை பற்றி சொல்லியிருக்கு, எதுவுமே நமக்கு தெரியாது. அதனுடைய விளைவு என்ன? வரப்போகிற ஆண்டவரை பற்றின விஷயங்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருந்தும் நாம் அறியாதவர்களாக இருக்கிறோம். எப்படி இயேசு கிறிஸ்துவினுடைய முதலாம் வருகையை யூதர்கள் தவற விட்டு விட்டார்களோ, அதே போல இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை சபை தவற விடப் போகிறது. சபை தவற விட்டதுனால தான் உபத்திரவ காலத்துக்குள் போக போகிறது. முதலாம் வருகையை யூதர்கள் தவற விட்டதுனால 1850 வருஷம் அவர்கள் உபத்திரவத்துக்குள்ளே போனார்கள், தேசத்தை விட்டு விரட்டப்பட்டார்கள். அதே மாதிரி ஒரு சூழ்நிலை புதிய ஏற்பாட்டு சபைக்கும் வரும். அதற்கு முன்பதாக சபைக்கு தேவையானதான அந்த அறிவிப்பை கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதுவும் கடைசி காலமாக இருக்கிறபடினாலே சபைக்கு ஆண்டவர் எப்படியாகிலும் சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறார். இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா ஓசியா புஸ்தகத்திலிருந்து யோவேல் புஸ்தகம் வரைக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த கடைசி காலத்தினுடைய அட்டவணை டைம் லைன் மிகச்சரியாக இருக்கும். ஒவ்வொரு காரியமும் நம்ம காலத்தில் நடக்கிறது அங்கே தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கு.